அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். அப்படி இல்லைன்னாலும் இந்த பதிவை பார்த்து முடிச்சுட்டு இந்த பதிவில் சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தும் பொழுது நிச்சயமாக சகல விதமான நலங்களும் வளங்களும் முருகனுடைய அருளால் உங்களுக்கு வந்து சேருங்க. அதுல நீங்க ஒரு ஐயப்பாடும் பட வேண்டாம். இந்த பதிவை கொஞ்சம் டைம் ஒதுக்கி கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க அடுத்த கட்ட முன்னேற்றத்தை முருகன் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்க நிச்சயமாக இதை நீங்க இன்னையிலிருந்தே பாராயணம் பண்ண ஆரம்பிக்கலாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வேல்மாறல் மகா மந்திரம். முருகனை உணரணும், முருகன் என் அருகில் இருக்கிறார் அப்படிங்கிறத நான் உணரணும் அப்படிங்கிறவங்க நிச்சயமாக இந்த வேல்மாறலை பாராயணம் பண்ண ஆரம்பிங்க. பல அதிசயங்களை உங்க வாழ்க்கையில நிகழ்த்துவார். இது நடக்கவே நடக்காது, முடியவே முடியாது அப்படின்னு கைவிட்ட பல சிக்கல்களை அழகாக அவிழ்த்து உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக மாற்றக்கூடியவர் முருகர் ஒருத்தரே. அதை நான் வந்து பல பதிவுகளில் உணர்ந்திருக்கிறேன். நம்ம சேனல்ல நம்ம அந்த வெற்றிலை வழிபாடு போட்டதுலேருந்து முருகர் வந்து நல்லாவே வழி நடத்துவார் அவர்களுடைய பக்தர்களை அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லவே இல்லைங்க. நான் வந்து தமிழ் வருஷ பொறுப்பு அன்னைக்கு தான் வேல்மாறல் புத்தகம் வாங்கினேன். அதுக்கு முன்னாடியிலிருந்தே இந்த வந்து பாராயணம் பண்ண ஆரம்பிக்கணும் ஆரம்பிக்கணும்னு என் மனசுல சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் அந்த புத்தகத்தை நான் வாங்கி வீட்டில் வச்சேங்க, அது வச்சதுக்கு மறுநாள்ல இருந்து தான் என்னுடைய வாழ்க்கை மாறுச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால நான் இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை எப்போல்லாம் என்னால் முடியுதோ நான் அந்த வேல்மாறல் பாராயணம் நிச்சயமா பண்ணிடுவேன். இந்த வேல்மாறல் பாராயணம் அப்படிங்கிறது ஒரு மாபெரும் மருந்து, ஔஷதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மனிதருக்கு ஏற்படக்கூடிய உடல் பிணி, மனப்பிணி, உயிர் பிணி, இந்த மூன்று நோய்களையும் தீர்த்து அவங்களுக்கு வந்து ஒரு தெளிவை ஏற்படுத்தக்கூடிய மகா மந்திரம் தான் இந்த வேல்மாறல் பாராயணம் அப்படிங்கிறது. அருணகிரிநாதர் வந்து நமக்கு வேல் வகுப்பு அப்படிங்கிறத 16 அடிகள்ல கொடுத்தாரு. முருகன் வழிபாட்டுக்கு முன்னாடியே வேல் வழிபாடு அப்படிங்கிறது வந்துடுச்சு. முருகனை வழிபடுறதும் ஒண்ணுதான், முருகர் கையில இருக்கக்கூடிய வேலை வழிபடுவதும் ஒன்றுதான். இந்த வேல்மாறல் பாராயணம் செய்யணும்னா நம்ம வீட்டுல அவசியம் ஒரு சின்ன வேலாவது இருக்கணும். இப்ப நிறைய வந்துடுச்சு சின்ன சின்ன சைஸ் வேலு. நீங்க ஒரு சின்ன வேல் வாங்கி அதற்கு வந்து உங்களால முடிஞ்ச அபிஷேகம், பூ போட்டு பூக்கள்லாம் வச்சுட்டு நீங்க இந்த வேல்மாறல் பாராயணத்தை ஏதாவது ஒரு நல்ல நாள்ல வளர்பிறையில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா வளர்பிறை செவ்வாய் சஷ்டி அப்படிங்கிற மாதிரி நீங்க ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க வந்து செவ்வாய்க்கிழமை தேய்பிரையில வந்தா கூட பரவாயில்ல, தேய்பிரை சஷ்டியா இருந்தா கூட பரவாயில்ல. முதல்ல ஆரம்பிக்கிறது வளர்பிறையில ஆரம்பிங்க. அருணகிரிநாதர் அருளிய அந்த 16 அடிகளை நான்கு நான்காக பெருக்கி 64 அடிகளாக நமக்கு வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் நமக்கு கொடுத்திருக்கிறார், அருளச் செய்திருக்கிறார். அவரு வந்து அந்த 16 அடிகளை முன்னும் பின்னும் மேலும் கீழும் ஏற்றம் இறக்கம் இதெல்லாம் கொடுத்து நமக்கு இந்த வேல்மாறலை நமக்கு கொடுத்திருக்கிறாருங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த வேல்மாறல் பாராயணம். இந்த வேல்மாறல் பாராயணத்தை நம்ம எத்தனை நாள் இதை படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே ஒரு மண்டலம் படித்தா அதற்கான பலன்கள் தனிதான். ஸோ 48 நாட்கள் அப்படிங்கிறது கணக்கு. அந்த 48 நாட்கள் வந்து நம்ம அசைவம் சாப்பிடாம இருக்கணும், கணவன் மனைவி தாம்பத்தியம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்லாம் நிறைய பேர் இந்த காலத்தில் யோசிக்கிறாங்க. அப்படி நீங்கள் யோசிச்சிங்கன்னா 21 நாட்கள் நீங்கள் பண்ணலாம். இல்லைங்க அதுவும் எனக்கு சிரமம் அப்படின்னா 6 6 நாட்கள் உங்கள் மனதையும் உடலையும் கட்டுப்படுத்தி 6 6 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் வந்து இந்த வேல்மாறல் பாராயணத்தை ஆரம்பிங்க. நிச்சயமாக நீங்கள் கனவுல கூட எதிர்பார்க்காத நல்ல பல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில நடக்குங்க. இதனுடைய இதை படித்து எத்தனை பேர் வாழ்க்கையில எவ்வளவு அதிசயங்கள் நடந்திருக்குது அப்படின்ட்டு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் பதிவு வந்து ரொம்ப நீளமாயிடும். இப்போ வந்து அதை எப்படி பாராயணம் செய்யறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சரியான முறையில் சொல்லிடுறேங்க. இந்த வேல்மாறல் புத்தகம் பெரிய பெரிய பூஜை கடைகளில் நிச்சயமாக கிடைக்கும். அல்லது முருகர் கோவில் எங்கே இருக்குதோ அதற்கு முன்பு இருக்கக்கூடிய கடைகள்லையோ அல்லது கோவில்லே கடை வச்சிருப்பாங்க இல்லையா, அங்கே வந்து நிச்சயமாக இந்த வேல்மாறல் புத்தகம் கிடைக்குங்க. இந்த வேல்மாறல் புத்தகம் உங்கள் வீட்டில் இருந்தாலே பல அதிசயங்கள் நிகழும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இதை அவசியம் நீங்கள் வாங்கி வைங்க. இதை வந்து படிப்பதற்கு எனக்கு டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து ஒரு 6 நாட்கள் மட்டும் ஒதுக்கி நல்ல சுத்தபத்தமாக இருந்து முழு மனதோடு இதை நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். இப்போது இதில் வந்து எப்படி நம்ம ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா ஒவ்வொரு புக்லேயும் ஒவ்வொரு விதமான வழிமுறைகளை பின்பற்றுவாங்க. பட் பேசிக்காக நம்ம என்னெல்லாம் சொல்லணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். இந்த வேல்மாறல் பாராயணம் ஆரம்பிப்பதற்கு முன்பு நம்ம முழுமுதற் கடவுள் விநாயகருக்கு ஒரு பாடலை பாடுவது அப்படிங்கிறது தாங்க சரியான முறை. இந்த விநாயகர் வணக்கம் அப்படிங்கிறதுல நெஞ்ச கனகல்லும் நெகிழ்ந்துருக அப்படின்னு ஆரம்பிக்குது. இதை மட்டும்தான் பாடணும்னு கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச எந்த விநாயகர் பாடலாவது நீங்கள் வணக்கம் விநாயகருக்கு முதல்ல வணக்கம் தெரிவிக்கிற மாதிரி நீங்கள் பாடிட்டு அடுத்தது முருகர் பெருமை பாடணும்.
முருகன் பெருமை. விழிக்குத் துணை திருமென் மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகாவெனு நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலுஞ் செங்கோடன் மயூரமே. இதை வந்து அவசியம் படிக்கணுங்க. விநாயகர், அதுக்கப்புறம் முருகர். முருகன் பெருமையை பாடி முடிச்சதும் வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிறத 6 முறை நம்ம சொல்லணுங்க. வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிறத 6 முறை சொல்லணும். அதுக்கப்புறம் தான் இந்த மயிலின் திறம் அப்படிங்கிறத இதை படிக்கணும். தடக்கொற்ற வேல் மயிலே இடர்தீர தனிவிடில் நீ வடக்கிற்கிரிக்க புறத்து நின் தோகையின் வட்டமிட்டு கடற்கப்புறத்தும் கதிர்க்கப்புறத்தும் கனக சக்கர திடற்கப்புறத்தும் திசைக்கப்புறத்தும் திரிகுவையே அப்படிங்கிற இந்த பாடலை பாடிட்டோம். வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிறத 6 முறை நம்ம பாடிட்டு தான் நம்ம ஆக்சுவல் வேல்மாறலே நம்ம ஆரம்பிக்கணும். இப்போ அதை முடிச்சுட்டு நம்ம வேல்மாறல் மகா மந்திரம் ஆக்சுவல் மந்திரத்துக்கு வந்துடலாம். இப்போ இதுல முதல் அடி இருக்கு இல்லையா, இதுதாங்க ரொம்ப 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 முக்கியம். இப்போ இதுல 64 பாடல்கள் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது இந்த வரிகள் தான். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இதை வந்து ஆரம்பத்துல 20 முறை நீங்க படிக்கணும். திரும்ப திரும்ப இந்த 4 வரிகளை 20 முறை படிக்கணும். அதை மாதிரி முடிக்கும் போது 64 பாடல்கள் பாடுறீங்க இல்லையா, அது முடிக்கும் போது திரும்ப 20 முறை நீங்க படிக்கணும். ஸோ ஸ்டார்டிங்ல 20 முறை, அதுக்கப்புறம் முடிக்கும் போது அதையே அந்த திருத்தணியில் அந்த அந்த வரியையே வந்து 20 முறை நீங்க படிக்கணும். அதுக்கப்புறம் இந்த 64 இருக்குது இல்லையா, இது நம்ம ஒன்றாவது. இப்போ ரெண்டாவதுல இருந்து நம்ம படிச்சுக்கிட்டே போகணும். ஒவ்வொரு முறையும் நீங்க பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் அப்படின்னு இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்க படிச்சுட்டு திரும்ப திருத்தணியில் உதித்தருளும் அப்படிங்கிறது வரும். ஒவ்வொரு பாடல் முடிச்சதுக்கு அப்புறமே நீங்க திருத்தணியில், ஒவ்வொரு பாடல் முடிஞ்சதுக்கு அப்புறமே திருத்தணியில் அப்படிங்கிறத நீங்க சேர்த்து படிக்கணும். உங்களுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். இது இல்லாம இரண்டாவது பாடல், 31வது பாடல், 35வது பாடல், அதுக்கப்புறம் 61வது பாடல்ல எக்ஸ்ட்ராவா திருத்தணியில் உதித்தருளும் அப்படிங்கிறத நீங்க சேர்த்து படிக்கணும். ஆக மொத்தம் 108 அப்படிங்கிறது கணக்கு வரும். இதை நீங்க படிக்கும்பொழுது அப்படியே படிக்கவும் செய்யலாம், அல்லது 108 பூக்கள் அதை வச்சுக்கிட்டு நீங்க வேலுக்கு அபிஷேகம் செஞ்சு அர்ச்சனையும் நீங்க செய்யலாம். 108 நீங்க படிச்சீங்கன்னா அது வந்து ஒரு முறை. அதை வந்து நீங்க முழுவதும் ஒரு 6 நாட்கள் அந்த 108 பாடல்களை நீங்க பாடிட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்க என்ன வேண்டுறீங்களோ அது உங்களுக்கு கை கூடுங்க. இதை 64 பாடல்கள் முடிச்சுட்டு திருத்தணியில் அப்படிங்கிறத 20 முறை படிச்சு முடிச்சுட்டு வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிறத 6 முறை திரும்ப சொல்லணும். அதுக்கப்புறம் முருகன் துதி அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படிங்கிறத பாடிட்டு நம்ம இந்த வேல்மாறல் பாராயணத்தை நிறைவு செய்யலாங்க.
பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நான் முழுமையாக நம்புகிறேன். நான் இப்போ சொல்லி நீங்கள் அப்போ ஆரம்பிக்கிறீங்க, ஆனால் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் உங்களுடைய உணர்வு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே உணர்ந்தாதான் அதை வந்து அதை அனுபவிக்க முடியும் உங்களால். முருகர் உங்களோட இருப்பதை அப்படிங்கிறத உங்கள் கனவுல ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து காட்சி கொடுப்பார், அல்லது முருகர் சம்பந்தமான ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நடக்கும், இல்லை மயில் கனவுல வர மாதிரி இருக்கலாம். ஏதாவது ஒன்று நிச்சயமாக வந்து அவர் உணர்த்தியே தீருவார். அதனால நிச்சயமாக நீங்கள் எல்லாருமே யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ முதல்ல புத்தகத்தை வாங்குங்க. இல்லை அப்படி முடியாட்டினா கூட நீங்கள் ஃபோன்லேயே வந்து வேல்மாறல்ல போட்டிங்கன்னா அது வந்து PDF வந்துடும். நீங்கள் அதை பார்த்து கூட வந்து பாராயணம் செய்யலாம். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.